லைவ் அப்டேட்டு லைவ்ல Soundharyaவுக்கும் ராணவுக்கு ஒரு பயங்கர சண்டை வருது. Soundharya ராணவ் வச்சு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதில் முத்துக்குமரனுக்கும் ரணவுக்கு ஒரு சண்டை. முத்துக்குமரன் வேறு என்ன பண்ணுறான், ரணவை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்கான். சம்பந்தமே இல்லாமல் பேசி அடி வாங்குறதே இந்த ரணவு பயலுக்கு வந்து வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக அந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து மைக் போடல, அதனால் Soundharya வந்து ரணவுக்கு டாஸ்க் கொடுக்குறாங்க. அப்படி டாஸ்க் என்ன டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்படி வந்து பண்ணுற டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க்கை வந்து அவன் பண்ணாமா அப்படியே வந்து சீனை போட்டே இருக்கான். அவங்க வந்து நடுவு நின்று பண்ண பண்ணுறா அப்படிங்கிறாங்க, அதையும் பண்ண மாட்டேங்கிறான், ஒழுங்காகவும் டான்ஸ் ஆட மாட்டேங்கிறான். அப்போ Soundharya வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன்டா இந்த டாஸ்க்கு உன்னால் வந்து பண்ண முடியலை அப்படிங்கிற, ஆனால் வந்து மற்ற டாஸ்க்கெலாம் பண்ணுறேன் பண்ணுறேன்னு அப்படியே போய் நிற்கிறியே, அப்படியே கையெல்லாம் தூக்குறியே, உன்னால் வந்து இப்படி கூட ஸ்டெப் போட முடியாதா அப்படின்னு சொல்லி அங்கேயே வந்து Soundharya இவனை வச்சு செய்கிறாங்க. அதை கேட்குறதுக்கே காதுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நடிக்கிறாங்க, இவன் அப்பட்டமா நடிச்சு திரியிறான் அப்படின்னு தான் சொல்லணும். அதை இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கும் போது அப்போ முத்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இது வந்து எங்கே மட்டும் செஞ்சால் பத்தாது, எல்லாருக்கிட்டையும் போய் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இவன் போய் சண்டைக்கு போகிறான். நானும் முத்துக்கிட்ட சண்டைக்கு போகிறான், நானும் இன்சார்ஜும் பேசியிருக்கும் போது நீ எதுக்கூட இடையில பேசுகிற அப்படின்னு சொல்லி அங்கே சண்டை போயிட்டு இருக்கும்போதே Soundharya இங்கே வாடா இங்கே வாடா நடுவில் செய்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் இங்கே டான்ஸு இப்படி இப்படி கண்ணாடியை பார்த்து ஆடிட்டே இருப்பான். Soundharyaவோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லாரும் முன்னாடி செய்வானா, இந்த ப நடுவில் நின்று செய்ய எல்லாரும் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. அதையும் கேட்காம இவன் வந்து போயிட்டான். இவன் பாட்டில் முத்து வந்து கத்திக்கிட்டே இருக்கான், இவன் பாட்டில் போயிட்டான். இல்லை இல்லை Soundharya உனக்கு சுய புத்தியா இல்லை, நீ முத்து சொல்கிறத கேட்டு போயிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி. Soundharyaவுக்கு என்ன அப்படின்னா, அவங்க வந்து முத்து சொல்கிறதெல்லாம் கேட்கல, நடுவில் செய்டா, நீ வந்து செய்ய விடாத டாஸ்க்கை அப்படிங்கிறத அவங்களுடைய பாயிண்ட்டு. அவன் பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் தான் Soundharya ஒரு கட்டத்துக்கு மேலே, டே நான் என்ன சொல்கிறேன்னு ஃபஸ்ட் நீ கேள்றா, இந்த வீட்டை உனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா, ஒருத்தவங்க பேச நீ வந்து கேட்கவே மாட்டேங்கிற, நீ எல்லாம் வந்து உன் கூட எல்லாம் வந்து இருக்கவே முடியாது, வாழவே முடியாது, நீ எல்லாம் வந்து உன் கூட வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு சொல்லி Soundharya அவனை சரட்டு மேனைக்கு வச்சு கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் கண்ணியன் வேறு இவனை காரி காரி துப்புறான். பழைய விஷயமெல்லாம் எடுத்து எடுத்து பேசி ரடாவை கண்ணியை வந்து வச்சு கிளின்னு கிழிக்கிற மக்களை பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.